ஒரு நேயர் சொல்றாங்க, subscriber, "Hi doctor madam, still I am on fluvoxamine hundred mg, amisulpride twenty five mg and pregabalin twenty five mg and stopped diazepam at one mg completely." Diazepam வந்து ஒன் எம்ஜி வரை சாப்பிட்டுட்டு இருந்தாரு, கம்ப்ளீட்டா நிப்பாட்டிட்டாரு. Taking magnesium glycinate, vitamin B complex, tablet Neurobion every day. Still I have withdrawal symptoms. Research says that initially we will fall into acute withdrawal phase and then protracted withdrawal phase. அக்யூட்டா இருக்கும், கை கால் உதறும், பேனிக் வரும், அதெல்லாம் வரும். அதுக்கப்புறம் ப்ரொட்ராக்டட், ஓகே, ரொம்ப லாங் ட்ரான் கொஞ்சம் withdrawal phase. Don't know when I we will heal. Please answer madam. Every day suicidal thoughts plague me, but no intention or idea. Okay, கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகே, உங்க வயசு என்னன்னு தெரியல. ஸோ ஃப்ளூஆக்சமின் தான் உங்களுக்கு சூசைடல் ஐடியாஸ் கொடுக்கறது. Flu it is not withdrawal effects. நல்லா புரிஞ்சுக்கிடணும். வித்ட்ராயல் எஃபெக்ட்ஸ் வேற, இது வந்து மெடிசனுடைய சைடு எஃபெக்ட்ஸ் வேற. ஓகே, ஸோ ஃப்ளூஆக்சமினுடைய ஹண்ட்ரட் உடைய சைடு எஃபெக்ட்ஸ் நான் வாசிக்கிறேன். Okay, so fluvoxamine safety and side effects overview. F D A warning. F D A என்ன சொல்லுது? No black box warning, but like other S S R Is, it has warnings about suicidal thoughts and behaviors in children, adolescents and young adults, especially in the first few weeks of treatment. அப்போ யாருக்கெல்லாம் மெயினாக வரும்? சில்ட்ரன் இந்த ஃப்ளூஆக்சமின் சாப்பிட்டா வரும். யங் அடல்ட்ஸ், ஓகே, டீனேஜர்ஸ் சாப்பிட்டா வரும். அதுக்கப்புறம் adolescents adolescents teenagers, young adults வந்து டுவெண்ட்டி ஃபோர் வயசுக்கு கீழே. ஸோ இதெல்லாம் ப்ரிஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. ஓகே, அதுக்கு மேலே கொடுத்தாலும் சிலவங்களுக்கு வரலாம். ஸோ உங்களுக்கு சூசைடல் தாட்ஸ் இருக்கு, பட் நான் ட்ரை பண்ணலை அப்படின்னு சொல்றீங்க. பிஹேவியர் கூட வரும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் செரட்டோனின் சிண்ட்ரோம் அப்படின்ட்டு ஒன்று வரலாங்க அங்க. Withdrawal symptoms if stopped abruptly அப்படின்னா டிசினஸ் வரும், நாசியா வரும், மூட் சேஞ்சஸ் வரும். Increased risk of bleeding, especially when used with the ibuprofen, அப்படி அப்படி பக்கத்தில் aspirin, okay, anticoagulants. Hyponatremia, low sodium levels வரலாம் எல்டர்லி பீப்புள்கிட்ட. Mania or hypomania in patients with bipolar. சரி, இது எல்லாத்தையும் நான் சொல்லி உங்களை பயங்காட்ட விரும்பலை. அதுக்கப்புறம் நீங்க என்ன சொல்றீங்க? விட்டமின் டி சாப்பிட்ற மாதிரி சொல்லலை.
ஓகே, பி காம்ப்ளெக்ஸ் சாப்பிட்றேன், நியூரோபயான் சாப்பிட்றேன், மெக்னீசியம் கிளைசினேட் சாப்பிட்றேன். மெக்னீசியம் கிளைசினேட் கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் லோடிங் டோஸ் எடுங்க. அதாவது காலையிலையும் சாயங்காலமும் கிட்டத்தட்ட ஃபோர் ஃபிஃப்டி எம்ஜி அது இல்லை ஃபைவ் ஃபிஃப்டி எம்ஜி அது சாப்பிடுங்க. இதுக்கு மேலே எப்சம் சால்ட் பாத் எடுத்துக்கிடலாம். ஓகே, மெக்னீசியம் ஸ்கின் வழியா போகும். அதுக்கப்புறம் மெலட்டோனின் பத்தி நீங்க சொல்லவே இல்லை. மைண்டை நேச்சுரலா காமாக்கி பதஷ்டத்தெல்லாம் தனித்து மார்னிங்கும் அது ஆக்ட் பண்ணும், நைட்டும் ஆக்ட் பண்ணும். ஸோ மெலட்டோனின் நீங்க நல்ல ஒரு டோஸ் சாப்பிடணும் அப்படின்னா தான் இந்த வித்ட்ராயல் எஃபெக்ட்ஸை ஓவர் கம் பண்ண முடியும். ஓகே, இதுக்கு மேல omega three fish oil, fish ஆயில்ல இருந்து எடுக்கக்கூடிய omega three anti inflammatory. Brain எல்லாமே என்னது, ஒரு அடிபட்டு காயப்பட்ட மாதிரி வீங்கிரும். அதுதான் அந்த மென்டல் இல்னஸஸ் எல்லாத்துக்கும் காரணங்காங்க, inflammation of the brain. Okay, so அதெல்லாத்தையும் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணி கொண்டு வர இந்த சத்துகள் எல்லாம், நான் சொன்ன சத்துக்கள் எல்லாம் மிக மிக அவசியம். அதெல்லாம் டெய்லி சாப்பிட்டா தான் இந்த வித்ட்ராயல் எஃபெக்ட்ஸ் ஓகே அதுல இருந்து தப்பிக்க முடியும்.